கல்கி மகதி என்னும் மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடா தவமுடைய ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர்களின் திருவடிகளை போற்றி இன்று முத்தி பேருரையில் சர்வ அண்ட சராசரங்களையும் தன்னுள் அடங்கிக் கொண்டு காத்திருக்கும் அந்த ஏகநாயகனை பற்றியும் அவர்கள் நம்மீது கருணை கொண்டு நடாத்துகின்ற அந்த பிரம்மாதிக்க செயலை பற்றியும் நாம் இந்த மெய்வழியில் எவ்வாறு தலையிட்டோமோ அதன் பிரகாரம் நடப்பதற்கான உளவும் இன்று முத்திப்பேரூரிலேயே மிக முக்கியமாக இருக்கும். நீங்கள் அனைவரும் நன்றாக சிந்தனைகளை வெளியே செல்லாமல் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பினை இன்னைக்கு நமக்கு தெய்வம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியை இப்பொழுது முத்திப்பேருரை நல்குமாறு மெய்வழி குணசேகர முதலியார் அண்ணா அவர்களை அழைக்கின்றோம்.
மெய்வழியில் சரண் புகுதல், இதுதான் நமக்கு முக்கியமா இந்த காலகட்டத்தில் தேவையானது. அவர்களுடைய திருவடிக்கமல அந்த மேன்மையை சீரை சிரஞ்சேர்த்தி வணங்கி அந்த அவர்கள் நமக்கு எடுத்து வைத்த அந்த மெய்வழி சட்டதிட்ட உடற்சட்டதிட்ட சபையில் தன்னிச்சையாக சரண் புகுந்து ஒழுகி வருவதுவே மெய்வழியை தொடர்வது. இவ்வளவு நாள் மெய்வழியை தொடர்றது அப்படின்னா நாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், சரி ஏதோ போவாங்க போல இருக்கு யாரோ முன்ன, நாம பின்னால போவோம். அப்படி அல்ல, இது நமக்கு நாமே, ஏன் நம்ம ஜீவனுக்கு காபந்து, அதாவது அந்த உயிர்ப்புக்குத்தான் நாம மெய்வழியில வந்து தொடர்றோம். அப்ப நமக்கு நாமே இந்த சட்டத்துல ஒழுக்கத்துல நாமளை இணைச்சிக்கணும். மூணு நாளைக்கு முன்ன இருந்து என்னுடைய அந்த தொண்டையானது கொஞ்சம் எனக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இருந்த போதும் ஏன் அந்த தொனியில வரக்கூடிய அந்த அதிர்வுகள் அது அவங்களுடைய எண்ணத்துல தோய்ந்து அந்த தொனியில வரக்கூடிய அந்த அதிர்வுகளானது அதுதான் போய் ஒரு உயிர்ப்புடைய ஜீவனை தொடும். அப்போ என்னோட தொனியில அதுக்கு மாத்தமா ஒரு ஒரு இடைஞ்சல் இருந்ததுன்னா நான் என்ன சொல்ல வரனோ அது போய் உங்க உயிரை தொடாது. அப்படி தொடாவிட்டால், அந்த உயிரை தொடாது இருக்கிற அந்த பட்சத்துல நான் என்னுடைய தொனி கொண்டு வெளியாக்கக்கூடிய அவர்களுடைய வல்லபத்தை வீண்படுத்திய குற்றம் எனக்கு சேரும். வீண்படுத்திய குற்றம் எனக்கு சேரும். அதனால வண்டியில வரும்போது தெய்வத்தை வேண்டிட்டு வந்தேன். தெய்வமே, இத்தனை பிள்ளைங்க ஒரு ஆவலா ஒரு வாரத்துக்கு முன்ன இருந்தே காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் உங்க சிறப்பு எடுத்து பேசக்கூடிய அந்த நேரம் அது மட்டிலும் என்னோட தொனியை கிழித்து கொடுங்கள். வந்தேன், வணக்கத்துல கலந்துக்கிட்டோம். வணக்கம் பூர்த்தியான உடனே ஆச்சரியம், என்னோட தொண்டையில அந்த நிமிருதல் இல்லை. இது சத்தியம், என்னுடைய ஜீவசாட்சியாக சத்தியம். அந்த நிமிருதல் இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, அந்த உள்ளத்துல ஒரு யதார்த்தத்தோட ஒரு உள்ளன்போட நாம வேண்டக்கூடியது நம்ம தெய்வத்துக்கிட்ட தெய்வீகத்தை சார்ந்தது அத்தனையும். இதே நாங்கள் ஒரு பெரிய மீட்டிங்க்கு போகிறேன், அங்கே வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அங்கே வந்து என் தொண்டையை நீட்டி குடிங்கன்னு நான் சத்தியமாக கேட்க மாட்டேன் தெய்வத்தை. அந்த நேரம் என் தொண்டை சரியில்லைன்னா அந்த ஓட்ட தொண்டையை வச்சு பேசுவேனே தவிர்த்து நான் வேண்ட மாட்டேன். அது என்னோட பழக்கமும் இல்லை. ஆனால் இந்த மெய்க்கு அப்படி அல்ல. இத்தனை நூற்றுக்கணக்கான இந்த ஜீவர்கள் அந்த இரு செவிகளும் அந்த ஏக்கத்தோட தெய்வத்தோட சிறப்பை கேட்கணும்னு எவ்வளோ வேலையை விட்டுட்டு வந்திருப்பாங்களே, அந்த ஜீவர்களுக்கு அது சத்தியமாக நித்திய உணவாக நிறை அமுதாக சீர்காரியம் நல்கக்கூடிய சீரங்க அமுதாக அது போய் அந்த செவியில சேரணும். அது ஒண்ணுத்துக்குத்தான் நீ சாப்பிட்றது, நீ குடிக்கிறது, நீ உயிர் வாழறதுன்னு தெய்வம் எங்களுக்கு உத்தரவு பண்ணியிருக்காங்க. நீ தான் பெற வேண்டியதெல்லாம் பெற்றாச்சே, நீ நீ இருந்தா என்ன, போ கிளம்புனா என்ன, நீ கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உன்னை கிளம்ப விடமாட்டேன், நீ இருந்தே ஆகணும். ஏன்?
நீ திண்ட இல்ல, அதை எடுத்து பங்கணும், இல்லைன்னா நீ திண்டதுக்கு நன்றி கெட்டவன் ஆயிடுவே அப்படின்னு உத்தரவு பண்ணியிருக்காங்க. ஆக இன்னைக்கு அந்த துனியை கேட்குற அளவுக்கு மாற்றி கொடுத்த அந்த பெருந்தெய்வத்துக்கு நன்றி சொல்லி மேலே தொடர்கிறேன். அக்னி ஸ்தம்பமாக, அக்னி பிழம்பாக சிவபெருமான் நின்றபோது அவர் அடியையும் முடியையும் யாரும் காண முடியவில்லை. பிரம்மாவும் விஷ்ணுவும் இரண்டு பேரும் சென்றும் அதை பார்க்க முடியவில்லை. செல்வ சறுக்கு கொண்ட மால் எவ்வளவு தோண்டியும் ஆழமாக அந்த அருள் வடிவை காண முடியவில்லை. அதே போல கல்வி செருக்குள்ள பிரம்மாவும் எவ்வளவு உயர பறந்தாலும் வானத்தில் அவளுடைய அந்த முடியின் அருள் விலாசத்தை காண இயலவில்லை, முடியவில்லை. ரெண்டு பேரும் தோத்து போயிட்டு வராங்க ஈசன்கிட்ட. அப்போ மாலும் பிரம்மாவும் அறிய முடியாத அந்த அடிமுடி அது எப்பேற்பட்டதா இருக்கும்? அதை அது கிட்டுமா? அதை நம்முடைய புல்லறிவு, அதாவது அறிவுக்கு கடவுளான பிரம்மாவும் என்ன செல்வத்துக்கு, இந்த செல்வம்னாக்கா இங்கே நம்ம இகத்து செல்வம் எடுத்துக்க கூடாது, அந்த மெய்க்கல்வி செல்வம், அதற்கு அதிபதியான மாலும் இருவரும் காண முடியாத இந்த அடிமுடியை நம் புல்லறிவு கொண்டா காண முடியும்? முடியாது, அடைய முடியாது, அதை தெரிந்து கொள்ளவும் முடியாது. இதை விளக்கறதுக்காக தான் புராணத்தில் அதை நமக்கு கதையா எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் புல்லறிவு கொண்டவங்க தான் நாம எல்லோருமே. ஆனா தன் உத்தரவுக்கு, தெய்வம் அவர்களின் உத்தரவுக்கு பூமியில் வந்து பிறந்தோமே, எத்தனையோ தேவாதி தேவர்கள், முனிவர்கள், ரிஷி ரிஷிபுகவர்கள், பாரவான்கள், பெரியோர்கள் இருந்த போதிலும் மறுபடியும் இந்த உலகத்தில் தூலமெடுக்க அவர்கள் இசையவில்லை. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் தெய்வ உத்தரவுக்கு இணங்கி நாம் இங்கே தூலம் எடுக்கிறதுக்கு இணங்கி வந்தோமே, அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக பிரம்மாவும் மாலும் அறிய இயலாத அந்த மகா அற்புத அக்னி ஸ்தம்பமான சிவனுடைய அந்த அருளானது நமக்கு தெய்வம் பலனளவில் இறக்கி வைத்திருக்கிறார்கள். இது நமக்கு தெரியாது. ஆனா அது எப்ப தெரியும் அப்படின்னா, அந்த ஜீவ பிரயாண அந்தஸ்து, அந்த விண்ணாட்ட விரிசிப்பின் அந்த அலங்காரம், அது அங்க பார்க்கும்போது தான் அது மாலுக்கும் பிரம்மாவுக்கும் கிடைக்க அரிதானது அப்படின்றது நமக்கு துலக்கமா தெரியும். ஏன் மனுஷங்களை பார்க்கிறோம், அப்படி அல்ல, இது மனுஷ தரத்துல இல்லை, இது உன் உலகத்தில் இல்லைன்னு தெய்வம் இப்போ உத்தரவு பண்ணாங்களே, அதை படைச்சு கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க இந்த வார்த்தையை. ஆக அது சத்தியம்.
இந்த மெய்யை நம் உயிர் பதித்து பலனேற்றம் அளந்து கொண்டிருக்கும் நம் தெய்வம் அவர்களின் தயவுதான் என்னே எண்ணி பார்க்கணும். இது செந்தை சிந்தையில சதா நேரம் ஊறிக்கொண்டே இருக்கணும். பொருளுக்கும் பரம்பொருளுக்கும் தூராதி தூரம். அதே போல அறிவுக்கும் பரஞ்சோதிக்கும் தூராதி தூரம், கணிக்கொணா தூரம். அறிவுக்கே இது என்றால், அறிவுன்றது ஆக்கத்துக்கு உண்டானது. அறிவுக்கே இந்த கதிதான் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறது என்னன்னு முன்னாடி சொன்னோம், புல்லறிவு. அந்த புல்லறிவுக்கு என்ன கதி? அதோ கதிதான். இல்லை, அதுக்கு இல்லை, இது இல்லை. இந்த புல்லறிவை கணக்கில் கூட சேர்க்க இயலாது. அதனால்தான் தன்னறிவு, அதாவது புல்லறிவு. புல்லறிவுக்கு இன்னொரு நேரடியான அர்த்தம் என்னன்னா தன்னறிவு. இந்த தன்னறிவு அதுபால் சாராதே, இது புல்லறிவு அதுபால் சாராதே என்று உத்தரவிட்டு இருக்கிறார்கள் நம்முடைய குலதெய்வம். ஏன்? அது நம்மை அழித்துவிடும். தன்னறிவு கொண்டு உரசி மெய்வழியில் காரண காரியம் காண இயல்வது இயலாமை, அது குற்றமாகும், அது முடியாது. ஆக அதை கொடுக்கறத அப்படியே வாங்கி விழுங்கிட்டு அது இனிக்கும். விழுங்கும் போது நிச்சயமா இனிக்கும். அது இனிக்கிறதுனால தான் இப்போ வந்து உட்கார்ந்துருக்கீங்க, இல்லைன்னா வரமாட்டீங்க. எவ்வளோ ஜோலி இருக்கு, அது இனிக்கிறதுனால தான் வந்திருக்கீங்க. திருப்பி திருப்பி வரீங்க. நேற்று தான் பார்த்தோம், முன் போன வாரம் தான் சபைக்கு வந்தோம், ஏன் இந்த வாரம் வரணும்? வார வாரம் இனிக்கும், நொடிக்கு நொடி இனிக்கும், க்ஷணத்துக்கு க்ஷணம் இனிக்கும். அப்பேற்பட்டது. திருக்குரான் வச வேதத்துல ஒரு வசனம் இறக்குறாங்க. அல்லாஹ் அல்லாவை அறிய வேணுமானால் அல்லாவின் ஒளி மூலம்தான் அவனை அறிய முடியும். இது ஹதீஸ் குசி குத்தூசியில நாயகம் வெளிப்படுத்துறாங்க. அல்லாவை அறிய வேணும் என்றால் அல்லாவின் ஒளி மூலம், லைட், ஒளி மூலம்தான் அறிய முடியும். அந்த நூறொளி என்னும் பேரொளி, அந்த நூறொளி என்னும் பேரொளி பிரம்ம பிரகாசமே பொருந்திய திருமேனி தாங்கி வந்து செயற்கரிய செயல் இன்றும் செய்து கொண்டிருக்கிறது, செய்து கொண்டு விளங்கி இருக்க, விளங்கி காண இருக்கிறது. இது சத்தியம். இது எல்லாரும் நாம வந்து அனுபவத்துல பார்க்கிறோம். இப்போ நீங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ள சபையில வந்து நீங்க தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தாலும் உங்க கண்களுக்கு இது வந்து காட்சி பொருளாக காட்டப்பெறுது. இது முன்வந்த செம்மல்களுக்கு இல்லை, அவர்களுக்கு இல்லாத ஒரு அதிஅற்புத வரமானது நமக்கு இறக்கப்பட்டிருக்கு.
குரு தெய்வம் யார் என்பது பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
கடவுளால் கடவுளுடைய ராஜ்யத்திலிருந்து கடவுளின் ஒப்பற்ற சத்தால், கடவுளால் கடவுளுடைய ராஜ்யத்திலிருந்து கடவுளின் ஒப்பற்ற சத்தால் அலங்காரமாக நன்மையுடன் அலங்கரிக்கப்பட்ட பிரகாச பேரொளியே குருபிரான்.
பிரகாச பேரொளியே குருபிரான். வெறுமனே நம்ம குருவே குருபிரானே குருநாதா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியுது. தெய்வம் அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா அது அவ்வளவுதானா? இல்லை. ஐந்தரடி உருவத்தில் இருக்க உன் கண்முன்னால் இருக்கக்கூடிய சிவகுருமார்களை நீ ஏளனமாக எண்ணாதேங்கிறாங்க. அது அண்டாண்டம் கடந்தது, அகண்டங்கள் விரிந்தது, சர்வ வல்லமையுடையது, சர்வ சீர்நயம் சீரங்க சீர்த்தி பெற்றது. அப்படி நினைக்கிறதுக்கு நமக்கு வார்த்தை இல்லை. அதுவும் தெய்வம் தான் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படியானா சொல்லுடா, நீ அப்படி சொல்ல உனக்கு தெரியலன்னா இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கடவுளின் கரை காணாத அந்த பேருலகமானது, கடவுளின் கரை காணாத அந்த பேருலகமானது குரு தெய்வமான இவர்கள் மூலமாக வெளியாக்கப் பெறுகிறது. அவர்கள் அன்றி இது யாரால முடியாது. மகான் ஜலாலுதீன் ரூமி ரஹ்னு ஒரு சுஃபி சயின்ட் அவங்க சொல்றாங்க, இறைவன் அருளமுதமாகிய தேவ உணவை குருபிரான் மூலமாக அல்லாது வேறு எவர் மூலமாகவும் இறக்குவதில்லை. ஆணி அடிக்கிறாங்க அங்க, முடியாது. குரு தெய்வம் கடவுளின் கண்ணாடி. குரு தெய்வம், நான் ஏன் குரு தெய்வம்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் குரு, மாதா, பிதா, குரு, தெய்வம் அத்தனையும் அவங்க தான். ஏன்னா இந்த நாலு வேலையும் ஒரு வேலை கூட நம்மளால செய்ய முடியாது. தாயா தான் இருந்து நம்ம மேல அழுக்கா இருக்கும், அசிங்கமா இருக்கும், இருந்தாலும் நம்ம மேல பரிதாபப்பட வேண்டியது அவங்க தான். தந்தையா இருந்து அந்த கண்டிப்புக்குள்ள சட்டத்துக்குள்ள வச்சு நம்மளை காக்க வேண்டியதும் அவங்க தான். குருவா இருந்து அந்த இறை அந்த தெய்வீக அந்த வல்லமையை நம்மளுடைய அறிவுக்கு எடுத்து போதனை பண்றவங்களும் அவங்க தான். தெய்வமா இருந்து சண்டன் வந்து நம்மளை அண்டும் போது அந்த லக்கில் வச்சு நம்மளை காப்பாற்றி உயிரை கொண்டு போய் பரமபதத்தில் வைக்கக்கூடிய தெய்வமும் அவங்க தான். அதனால குரு தெய்வம்னு நம்ம சொல்லி பழகிக்கிறது நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து. குரு தெய்வம் கடவுளின் கண்ணாடி, கடவுள் குரு தெய்வத்தின் கண்ணாடி. குரு தெய்வம் கடவுளின் கண்ணாடி, கடவுள் குரு தெய்வத்தின் கண்ணாடி. குரு தெய்வம் கடவுளின் அறிவாகாரத்தை நமக்கு நேர்முகத்தில் வெளிப்படுத்துகிறவர். ரூபில் வைத்து நிரூபிப்பவர் எவரோ அவர் குரு எனப்படுகிறார். குரு எவரோ அவர் சிவன் எனப்படுகிறார். குருகீதையில சொல்றாங்க. அப்போ கண்ணாடின்றது ஒண்ணு சொன்னோம், ரெண்டு கண்ணாடி சொன்ன மாதிரி இருந்தது. ஆனா ஒரே கண்ணாடி தான், ஒரே கண்ணாடி தான். எப்படி அப்படின்னா, கடவுளின் பிரகாசத்தை, கடவுளின் அந்த அதி அற்புத பிரம்ம பிரகாசத்தை, நூறொளியை, பேரொளியை, உலகம் காணாத அந்த சீரொளியை அதை வாங்கி நமக்கு கொடுக்கும் போது குரு கடவுளின் கண்ணாடியாக இருக்கிறார். அதை வாங்கி நமக்கு கொடுக்கும்போது குரு என்னப்பட்டவர் கடவுளின் கண்ணாடி. ஏன்னா கடவுள் டைரக்ட் நேரடியாக நமக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் முன்னாடி ஒரு முத்தி பேரூரில் நம்ம பங்கிக்கும் போது நான் கொஞ்சம் அதிக பிரசங்கிதனமாக தான் சொன்னேன். ஆனால் வீட்டில் போயிட்டு யோசனை பண்ணி பார்த்தேன், நான் சொன்னது சரிதான் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட நான் திருப்பி தோத்திரம் பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா, ஒருத்தர் சொல்கிறார், ஈசன் உன்னை படைச்ச ஈசன் சிவபெருமான் தூளந்தாங்கி வரார், உன் எதிர்க்க வரார், நீ அவரை என்ன பண்ணுவேன்னு கேட்டார். எனக்கு மேலதிகாரி அவர். அப்போ தான் சொன்னேன், ஐயா நீங்கள் ஈசன் தான், நான் உங்களை மறுக்கலை, என்ன நீங்கள் ஈசனாவே இருங்க, ஆனால் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு எங்கள் ஐயன் இருக்காங்க ஈசன், அவங்க தான் எனக்கு ஈசன். ஏன் நான் பிறந்ததுலேருந்து என் கூட தான் நீங்கள் இருக்கீங்க, எனக்கு இது வரைக்கும் நீங்கள் ஒன்றும் பண்ணலை. அரூபத்தில் இருந்து அந்த நியதிக்கு, ஊழியோட நியதிக்கு ஏற்ப என்ன செய்யணுமோ அந்த கருணையினால அதை செஞ்சீங்களே தவிர்த்து என் உயிரை காப்பாத்துறதுக்கு நீங்கள் எந்த எடுப்பும் எடுக்கல ஐயா. ஆனால் என் உயிர் அழிய போகுது, என்ன அது போய் நான் அதை காபந்து பண்ணலைன்னா எவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், கோடானி கோ கோடி காலம் நரகத்தில் அவஸ்தைப்பட வேண்டுமே அப்படின்னு என் மேலே இறக்கப்பட்டு எனக்கு அந்த உளவு சொல்லி என் உயிரை காபந்து பண்ணி தன்னோட பொக்கணத்தில் சிவ பொக்கணத்தில் வச்சிருக்கிற சிவபெருமான் இந்தா இருக்காங்க எனக்கு, அவங்க போதும் ஐயான்னு சொல்லி மரியாதையாக வழி அனுப்பிச்சிடுவேன். அவருக்கு வேண்டிய மரியாதையை பண்ணி வழி அனுப்பிச்சிடுவேன்னு சொன்னேன். அது கொஞ்சம் அதிக பசங்கத்தனமாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு அப்போ. ஆனால் சொல்லிட்டேன். அப்புறம் வீட்டில் போய் நினச்சி பார்த்தேன், இல்லை சரிதான், நீ சொன்னது சரிதான் அப்படின்னு எனக்கு ஒரு மன நிறைவு வந்தது. அதுபோல கடவுளின் பிரகாசத்தை வாங்கி நமக்கு கொடுக்கும்போது குரு கடவுளின் கண்ணாடியாக இருக்கிறார். அதே போல நாம் ஆசானாகிய நம் கண் எதிர்முன் இருக்க ஆசானாகிய அவர்களையோ அவர்கள் திருமேனியையோ அல்லது அவர்கள் வாசாதி நேசம் பொருந்திய அந்த வாக்காதி ரூபம் இருக்கே, அதை நாம செவி கொடுத்து வாங்கும்போது அதை வாங்கி ஆசானாய் ஆசானை ஈசானாய் பார்க்கும்போது அவர் கடவுளின் கண்ணாடியாக இருக்கிறார். கடவுள் குருவின் கண்ணாடியாக இருக்கிறார். அவங்க கடவுளுடைய பிரகாசத்தை வாங்கி நமக்கு கொடுக்கும்போது குரு வந்து கடவுளின் கண்ணாடி. நாம தெய்வத்தை வந்து நம்ம ஆசானை வந்து தெய்வமா பார்க்கும்போது கடவுள் வந்து குருவினோட கண்ணாடியா இருந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து இதுதான் தெய்வீகம், இதுதான் அத்தனை வேதமும், இதுதான் அத்தனை மதமும், இதுதான் அத்தனை சட்ட திட்டங்களும் உபனிஷத்துக்களும் எல்லாமே இவ்வளவுதான், இதுலதான் இருக்கு. இது அந்நில வேற தெய்வீகம் இல்லை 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 இல்லையே, இது சத்தியம். ஆக நாம ஏதோ ஒன்று மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னும் நாம இதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்ன்றது வேண்டா.
அது நடவாத காரியம். நம் உயிரை பணயம் வைக்கக்கூடிய, ஆபத்துல சிக்கிக்கொள்ளக்கூடிய காரியமாக அது நமக்கு அமைந்துவிடும். ஆகையா ஏதோ ஒரு பூர்வ புண்ணியத்துல தெய்வம் வந்து நம்ம மேல இறக்கப்பட்டு நமக்கு இந்த செவியில இதை செலுத்தி வச்சு இதில் நம்மளை ஒட்டி வச்சிருக்காங்க. இறுதி பரியந்தம் வரை இதில் நாம நிலைச்சு நின்று அவங்க பாதார விந்தத்துல போய் சேர்றது தான் நமக்கு ஒரு அற்புதமான செயல் கட்டம். அதை நினைவுல வச்சுக்கிட்டு நாம இது சிந்தையில ஊற வைக்கணும், தி தினந்தோறும் ஊற வைக்கணும். ஆக கண்ணாடி ஒன்றுதான், இரண்டல்ல. இதை தான் அத்வைத வேதமும் துவைத வேதமும் சொல்லுது. சித்தாந்தம் சொல்றாங்க இல்லையா, அத்வைதம்னாக்கா ஒன்னே ஒண்ணு, ஆசானம் ஈசானம் ஒண்ணு. துவைதத்துல ஆசான் உண்டு, ஈசன் பெருமாள் உண்டு. ஆசான் மூலமா ஈசனை அடையணும் அப்படின்றது துவைதத்துல சொல்றாங்க. ஆனா ஆசான் மூலமா ஈசனை அடைஞ்ச பிறகு பார்த்தா ஈசன் தான் ஆசான்னு அப்ப தெரியுமா? அது வரைக்கும் தெரியாது. குருவே தான் பரன் அப்படின்னு தெய்வம் நமக்கு மார்மியத்துல சொல்றாங்க. அது எப்ப தெரிஞ்சாங்களாம்? உபநிடத வைப்பாகி அந்த தீட்சையில தெய்வத்துக்கு அது தெரிய வந்துதான். ஆக அங்க போய் இப்ப நமக்கு எப்ப தெரிய வரும் அப்படின்னா, நாம ஜீவ பிரயாணம் அடைஞ்சு அவங்களுடைய பாதார விந்தத்துல சேரும் போது பார்த்தா பிரம், இப்ப நம்ம இங்க பிரம்மம்னு சொல்லிட்டு இருக்கோம், பிரம்மான்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்க பார்த்தா அது பிரம்மஸ்வரூபமாக இருக்கும். அது யாரா இருக்கும்னா இங்க நம்ம பழகி இருக்கும் இல்ல தெய்வத்துக்கிட்ட, அவர்களாகவே இருப்பார்கள். இது சத்தியம். அது அன்னைக்கு தான் தெரியும். அந்த தெரிஞ்ச அந்த பூப்பு, அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது பொங்குது. அந்த முகத்துல மகிழ்ச்சி பூப்பு பொங்குது. பார்க்கிறோம், எத்தனையோ அண்ணாங்க அடக்கமாகறாங்க, அக்காவங்க அடக்கமாகறாங்க, சிரிக்கிறாங்களே, கஷ்டம் இல்லை இருக்கணும், சிரிக்கிறாங்களே. அப்போ இந்த உலகத்துல விட்டு இல்லை, இந்த உலகத்துல வச்சு அந்த சிரிப்பு இல்லை. தாங்க காணக்கூடிய ஆசான் ஈசனாக அங்க அவங்களை தொடங்கும் போது, அடாடா இவங்க தானா, இவங்களையா நாம பார்த்தோம், இவங்களையா இவ இவங்க வாக்கையா நாம கேட்டோம் அப்படின்னு அந்த உள்ளமானது துடிக்குமா. அந்த துடிப்பினோட மகிழ்ச்சி இருக்குல்ல, அது கொப்பளிக்குது கொப்பளிக்குது. அது அன்னைக்கு தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் இந்த கற்பறையில நாம இருந்து வாழ வேண்டியவர்களே. இது இதுதான் தெய்வீகத்தினோட ஆணிவேர். அது இல்லையானால் எதுவும் இல்லை. இது நமக்கு கிடைத்துள்ளதே, நம் தலை என்ன பேர் பெற்றது? ஹதீஸ் குரு குத்தூசியில் மறைமொழியாக சொல்லப்பட்டது எது? அல்லாவை அறிய வேண்டுமானால் அல்லாவின் ஒளி மூலமாக தான் அவரை அறிய வேண்டும். இது மறைரூபமாக சொல்லப்பட்ட மறைமொழி. அந்த மறைமொழியை நிறைமொழியாக, அதாவது அடையாள மொழியாக, அடையாளம் காட்டி நிரூபிக்கக்கூடிய மொழியாக நமக்கு எடுத்து நம்ம காலத்துல நம்ம தலையில ஏத்தி வச்சிருக்காங்களே தெய்வம். நம்ம என்ன பாடுபட்டோம், என்ன பலன் எடுத்தோம்? இல்லை, பாடும் அவர்களுடையது, பலனும் அவர்களுடையது. இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா எனக்கு ஒரு வேகம் இருக்கு.
சாதாரணமாக நிதானமாக பேசக்கூடிய ஒரு பழக்கத்தில் தான் நான் இருப்பேன். ஆனால் இன்னைக்கு ஒரு வேகம் ஏன் வருது அப்படின்றது தெரில. அந்த உயிரில் கொப்பளிக்குது. அதை என்னால் விவரித்து சொல்ல முடியல. ஆனால் உங்கள் முகத்தெல்லாம் பார்த்தம்போது அந்த உயிரில் அது கொப்பளிக்குது. எப் ஏன் அப்படின்னா அந்த திருமேனியை, அந்த மங்கள லாவண்யத்தை, அந்த செழுஞ்சுடர் வாசனாதி பொருந்திய வடிவு கமலத்தை, அந்த வடிவு ரூப லாவண்யத்தை பார்க்காது இருந்தும் அவருடைய வாக்குக்கு செவி கொடுத்து உள்ளத்துல மனமாக பேயாக இருந்த நம்முடைய உள்ளத்துல அவர்களை பிரதிஷ்டை பண்ணி அங்க தெய்வமாக வச்சு ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதை பார்க்கும்போது பொங்குது. அதே சமயம் அந்த ஆராதனையானது இறுதி பரியந்தம் உங்க உள்ளத்துல நிலைச்சு நிற்கணுமே. ஏன் தாண்டுகின்ற தலமதிலே தவறும் தலம் உண்டு. அப்படி யாரும் நாம் படி தவறாத அந்த தாண்டுகின்ற தலமதிலே நாம் விளைவுற வேணும். அதுக்கு அவங்கள நான் வேண்டி கெஞ்சி கேட்டுக்கிறேன், தெய்வமே பிள்ளைங்களை காப்பாற்றுங்க. தெரியாது, தெரியாத போய் மாட்டிக்குவாங்க. தெரிஞ்சவங்களே மாட்டிக்கிறாங்க, தெரிஞ்சவங்களே மாட்டிக்கிறாங்களே, இவங்களெல்லாம் நீங்கள் தான் வழியை வழி நடத்த வேணும் தெய்வமேன்னு நான் எனக்காக வேண்டதில்லை. அது என்ன உங்களை பார்க்கும்போது உங்களுக்காக வேணும் போல் எனக்கு தோணுது.